பிரிசியஸாக நான் நினச்சிட்டு இருக்கேன் ரெண்டாவது ஐயா கவுண்டமணி ஐயா அவர்களை பற்றி பேசணும்னா மணிக்கணக்கில் பேசலாம் ஏன்னா அவர் ஒரு ஒரு காலகட்டத்தில் அந்த சினிமாக்கு நான் வந்ததுக்கு பிறகு நிறைய மனிதர்களை பற்றி படிக்க போகும்போது பார்த்தா கதாநாயகர்களை நம்பி எடுத்தார்களோ இல்லையோ ஐயா கவுண்டமணியை பற்றி நம்பி எடுத்த தயாரிப்பாளர்கள் ஏராளமான பேர் திரை உலைகள் இருந்துகிட்ருக்குறாங்க அவர் காட்சிட்டு இருக்குன்னா பணம் எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு காலகட்டம் அதே போல் இன்றைக்கி வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் எவ்வளோ பெரிய நிகழ்வுகள் கூட ஒரு புன்னகையால் கடந்து போகலாங்கிறத வந்து அழகா சொன்னது அவர்தான் இன்னைக்கு உலகத்திலேயே மிகப்பெரிய சர்வாதிகாரியாக நினைக்கப்பட்ட ஹிட்லரையே ஒரு நகைச்சுவை நடிகன்தான் ஈஸியா வந்து ஒரு கேளிக்கை சிரிப்பால் கடந்து போனோம் சார்லி அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய நடிகன் அவன் பெயரை சொல்றதுக்கே பயப்பட்டுச்சு உலகம் ஹிட்லர்னு பெயரை சொல்கிறதுக்கு பயப்பட்டுச்சு ஆனால் ஒரு நகைச்சுவை கலைஞன் திரையில நின்று சாதாரணமாக போடுற போக்கில் தூசியை தட்டி வருவது மாதிரி ஒரு ஒற்றை புன்னகையால் கடந்து போனான் அந்த விஷயத்தை அப்படியே மொழி மாற்றி தமிழ் திரை உலகத்தில் பார்த்தீங்கன்னா இவர் எவ்வளவு பெரிய எவ்வளோ பெரிய விஷயங்களையும் ஈஸியாக ஒற்றை சிரிப்பில் கடந்து போக கற்றுக் கொடுத்தவர் ஐயா கவுண்டமணி ஐயா அவர்கள் அவருடைய படத்தில் இன்னைக்கு நானும் ஒரு ஓரத்தில் ஒரு புள்ளியாக இருக்குங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இந்த படத்துக்கு நான் இங்கே இருக்கிறதுக்கான காரணமானது வந்து இயக்குனர் ராஜகோபால் சார் அவர் பத்து வருஷத்துக்கு முன்னாடியே என்ன கதாநாயகனை வச்சு பட எடுக்கிறதுக்கு ஒரு கதை சொல்ல வந்தார் அன்னிலேருந்தே நாங்கள் சிறந்த ஒரு ஒரு நட்போடு நாங்கள் பழகிட்டு இருக்கிறோம் அப்போ நாங்கள் ஒரு முடிவு பண்ணோம் ஆனால் கவுண்டமணி ஐயா நான் பேசின பஞ்ச டயலாக்லாம் வச்சு ஒரு பாட்டு பண்ணலாமான்னு எடுத்தோம்னா கொட்டுது ஒரு ஐம்பது பாட்டு பண்ணலாம் போல இருக்கும் அவ்வளோ நகைச்சேவைகள் ஆனால் எல்லாத்தையும் ஒரு அடக்க முடியாது இல்லையா ஒரு சங்குக்குள் சமுத்திரத்தை அடைக்க முடியாத மாதிரி ஒரு சின்ன துளி இந்த படத்துக்கு எதெல்லாம் தேவையோ எதெல்லாம் என்ன எடுத்துக்கிட்டாது ரொம்ப சிரமப்பட்டோம் அந்த அந்த டைலாக்கு மட்டும்தான் ஒரு வார்த்தை கூட நான் யோசிக்கவே இல்லை அண்ணன் ஏற்கனவே பேசி வச்சுட்டாங்க நாமெல்லாம் ரசித்த வரிகள் ரசித்து ரசித்து கைத்தட்டின வரிகள் அதையெல்லாம் எங்கெங்கே இயக்குனர் இது இசையமைப்பாளர் சித்தார்த்த கூட உட்காந்து அந்த பாட்டை பண்ணோம் எனக்கு ரொம்ப மன நிறைவாக இருந்துச்சு இன்னைக்கு நான் கேட்கும் பொழுது வீட்டிலையும் சிரிச்சுக்கிட்டே இருப்பேன் அந்த பாட்டு எழுதும்போது போது நம்புறீங்களே இல்லையோ ஒரு ஐம்பது பக்கம் எழுதியிருப்பேன் அதுக்கு ஏன்னா அவ்வளோ டயலாக்லேருந்து எடுத்து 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 கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் சேகரித்து ஒரு அழகான ஒரு ரசனைக்குரிய ஒரு பாடலாக கொடுத்தோம் அதே மாதிரி ஒரு கமர்ஷியல் சாங் வழக்கமாக சுனேகனாகவே ஒரு கமர்ஷியல் சாங் கொடுப்பாங்க அப்படியே ஒரு முத்திரை குத்தி வச்சிருக்காங்க அதனால இந்த படத்தில் ரெண்டு பாட்டு எழுதியிருக்கிறேன் அதை மீறி இந்த ரெண்டு பாட்டுகள் படத்துக்கு நம்ம வந்து இந்த ஒரு பாடலாசிரியை நிற்கிறதை விட கவுண்டமணி ஐயாவுடைய சின்ன வயசில் பள்ளிக்கூடத்தில் ரசித்த ஒரு மகா கலைஞனுடைய ஒரு படத்தில் நானும் இருக்குங்கிறது ரொம்ப மகிழ்ச்சி எனவே ஆயிரம் நடிகர்கள் வந்தாலும் அடுத்த தலைமுறை நடிகர்கள் அவர்களை ஓரங்கட்டி கொண்டு இருக்கிறார்கள் எல்லாருக்கும் மாற்று இருக்கிறது ஐயா கவுண்டமொழி ஐயாவுக்கு மட்டும் எப்போதும் மாற்றி இல்லை ஒரே ஒரு கவுண்டமொழி தான் ஒரே ஒரு ஜாம்பவான் தான் ஏன்னா அவரோட இடத்தை யாராலும் நிரப்ப முடியாது ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் திட்டினா மட்டும்தான் யாருக்கும் கோபம் வராது அவரை கிண்டல் பண்ண மாதிரி யாருக்கும் ஒரு மாதிரி அந்த சையா பார்க்காது ஏன்னு கேட்டீங்கன்னா நேசிச்சுட்டோம் பிடிச்சவங்க எவ்வளவு சொன்னாலும் பிடிக்கும் இல்லையா நமக்கு பிடிக்காதவங்க சிரிச்சா கூட நமக்கு பிடிக்காது ஆனால் பிடிச்சவங்க முறைச்சா கூட பிடிக்கும் இல்லையா அந்த மாதிரி எல்லாருக்கும் பிடித்த ஒரு கலைஞன் அவரை கொண்டாட வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நின்றுகிட்டு இருக்கிறோம் இந்த மேடையை பார்க்கும்போதெல்லாம் எல்லாமே ஒரு ரெட்ரோ காலம் திருமணம் மாதிரியே இருக்கு நம்ம வந்து விசில் அடிச்சுக்கிட்டு டூரிங் டாஸ்ல படம் பார்க்கும்போது யாரையெல்லாம் ஆகாய மாதிரி அண்ணாந்த பாதம் ஜாம்பவான்கள் இருக்கிறாங்க அந்த மேடையில் எனக்கு ஒரு நாற்காலி கிடைத்ததற்காக தயாரிப்பாளர் இயக்குனர் இசையமைப்பாளர் என் கூட சேர்ந்து எழுதின அன்பு தம்பி மோகன்ராஜ் எல்லாருக்குமே நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் தேங்க்யூ ஸோ மச் நீங்க இப்போ பன்முக தொலைக்காட்சியாக இருந்தாலும் சரி உங்களுடைய எழுத்துக்களும் சரி எல்லா இடங்கள்லையும் உங்க பங்களிப்பு இருந்துகிட்டே இருக்குது அதை மக்கள் ரசித்து கொண்டாடிட்டு இருக்காங்க அதுக்கு வாழ்த்துக்கள் அடுத்ததா இவங்கள தான் அழைக்கணும் தமிழ் திரையுலகில் வெற்றி படங்களை தயாரித்த தயாரிப்பாளரும் தயாரிப்பாளர் மட்டும் இல்லாமல் திரையுலகை பற்றிய தனது வெளிப்படையான கருத்துக்களால் தைரியமான பேச்சுக்களால் இன்றைய ஜென்சி ஆடியன்ஸ் வரைக்கும் இவரோட கண்டென்ட்டுக்குனே ஃபேன்ஸ் இருக்காங்க தமிழ் சினிமாவின் நலனுக்காக தொடர்ந்து குரல் கொடுக்கும் தயாரிப்பாளர் கே ராஜன் அவர்களை பேச அழைக்கிறேன்